ஹாய் எவ்ரிபடி, என்னடா சண்டே அதுமா தூங்க விடாமல் ஒரே கிச்சனில் சலசலன்னு சவுண்டு கேட்குதுன்னு கதவை திறந்து பார்த்தா அத்தை அரிசி மாவு போட்டு சலிச்சிட்டு இருந்தாங்க. என்னத்தை பண்ணுறீங்கன்னு கேட்டால், ரேஷன் அரிசியில் எப்படி புட்டு செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரேஷன் அரிசியில் புட்டா, சரி வாங்க பார்க்கலான்னு நானும் உள்ளே போயிட்டேன். சலிச்ச அரிசி மாவை ஒரு காட்டன் துணியில் கொட்டி இட்லி குண்டானில் வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டினாங்க. என்னத்தை என்னத்தை புட்டுன்னு சொன்னீங்க, இங்கே என்னன்னா இட்லி மாதிரி வந்திருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் என்ன பண்ணி காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஃபைனலாக என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போமேன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் ஒரு கரண்டி எடுத்து கிண்டு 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 கிண்டிகிட்டே இருக்காங்க. என்னத்தை போட்டு அதை போட்டு கொலை பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு முடிவுக்கு வாங்கன்னா. இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்ற மாதிரியான புட்டு கிடைக்கும், அப்படி இல்லைன்னா தூக்கி செவுத்துல அடிக்கிற மாதிரியான புட்டு தான் கிடைக்கும்னாங்க. ஃபைனலாக ஒரு வழியாக கிண்டி முடிச்சிட்டாங்கன்னு பார்த்தா, என்னத்த இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்க, என்ன தான் நடக்குது அங்கே, புட்டு இருக்கா இல்லையான்னு கேட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வரேன்னாங்க. அந்த வேக வச்ச பாத்திரத்துக்கு கூடவே கூடவே கடலப்பருப்பும் வேக வச்சுருக்காங்க. அதை லைட்டாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த புட்டை திரும்பவும் வேக வைக்கணுன்னாங்க. திரும்பவுமா, எதுக்கு அப்படின்னு கேட்டால், அப்போ தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா சாப்பிடவே முடியாது, அதை சாப்பிடவே முடியாது அதைன்னாங்க. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, லைட்டாக உப்பு வேணும்ல, அதுக்காக தான் லைட்டாக உப்பு கரைச்சி அந்த தண்ணியை போட்டு இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டுன்னு பெரட்டிகிட்ருக்கேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? உப்பு போடுறது எதுக்காகன்னா அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும்னு சொன்னாங்க. சரி பாருங்கள் எப்போ தான் எனக்கு புட்டு கிடைக்குமோன்னு நானும் ஆவலோடு உக்காந்துட்ருந்தேன். அவங்க என்னடான்னா அதை போட்டு கொலை பண்ணிகிட்டே இருக்காங்க. அத்தை இன்றைக்கி ரெடி ஆகிடுமான்னு கேட்டால், நீங்கள் தூங்குறதுக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்னாங்க. சரி நானும் ஆவலோட வெயிட் பண்ணால் மறுபடியும் அதை முறத்தில் போட்டு புடச்சிட்ருக்காங்க. என்னத்தை பண்ணுறீங்க, எப்போ தான் கிடைக்கும், திரும்பவும் ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கே போயிட்டீங்களே அப்படின்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு பூ மாதிரி கிடைக்கும், இல்லைன்னா அந்த கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்ததுன்னா சாப்பிட முடியாது. அதை தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி தேய்ச்சி அதை ஃபுல்லாக நைஸ் பவுட்ரு மாதிரி ஆக்கிட்டாங்க. புடச்சி எடுத்துக்கிட்டு, சரி இப்போ என்ன பண்ண போகிறீங்க, அடுத்து என்ன பண்ணுவீங்க அத்தைன்னு கேட்டால், புடச்சி எடுத்தது திரும்பவும் ஒரு குக்க இது இட்லி குண்டானில் கொட்டி மறுபடியும் வேக வச்சு தான் கொடுப்பேன், அதுக்கு முன்னாடிலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு வேறு நாக்கில் எச்சி ஊறுது அத்தை, சீக்கிரம் கொடுங்கன்னு கேட்டால், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் கேட்டதை நான் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. சரி பார்ப்போம் என்ன தான் கொடுக்குறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தேன். சரி கடைசியாக மூஞ்ச பார்க்குறவங்க பார்த்துங்க அப்படின்னு சொல்லி மூடி வச்சிட்டாங்க. என்னடா இது நமக்கு புட்டு ஆசையை காட்டிட்டு இப்படி கொடுக்காம ஏமாத்துறாங்களேன்னு பார்த்தா ஒரு வழியாக பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. நல்லா தான் புகை வருது, டேஸ்ட்டு நல்லா இருக்குமான்னு கேட்டேன். சரி வாங்க செஞ்சு கொடுக்குறேன்னு இறக்கி வச்சதுக்கப்புறமும் எனக்கு புட்டு கொடுக்கலைங்க. சரி ஓகே, அதை கலந்து தான் கொடுப்பேன் அப்படின்னு ஒரே தீர்மானமாக நின்றுட்டாங்க. சரி எப்போ தான் கொடுப்பீங்க நானும் உட்காந்துட்டு என்ன தான் பண்ணுறாங்க இவங்க, எப்போ தான் நம்ம கைக்கு புட்டு வரப்போகுதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டாங்க. கொட்டி மறுபடியும் இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டுன்னு பெரட்டிகிட்டே இருக்காங்க. பாவம் அந்த புட்டுக்கு வாய் இருந்தால் என்னை விட்டுருங்கன்னே சொல்லிவிடும். அதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பு எடுத்து தூவுறாங்க. அப்படியே மழை சாரல் மாதிரி தூவிட்டே இருந்தாங்க. எப்போ தான் இந்த மழை விட்றது, எப்போ தான் இந்த புட்டை நான் சாப்பிட்றது. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு சர்க்கரையை போட்டுக்கலான்னாங்க. சீக்கிரம் போட்டு கொடுங்க, நானும் எவ்வளோ நேரம் தான் நாக்கில் ஏச்சியோடு உட்காந்துட்ருக்குது, சீக்கிரம் கொடுங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இதில் கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. சரி அத்தை இது என்ன புட்டா இல்லை என்னன்னு கேட்டேன். தயிர் சாதம் மாதிரி இருக்கே என்ன. அதுக்கப்புறம் அது கூட எடுத்து தேங்காய் துருவி வச்ச தேங்காவை எடுத்து தூவி விட்டாங்க. அப்புறம் அதை போட்டு அப்படி ஒரு பெரட்டு இப்படி ஒரு பெரட்டுன்னு பெரட்டிகிட்டே இருக்காங்க. எப்போ தான் என் கைக்கு இது வரும், நான் சாப்பிட்ணுமா வேணாமான்னு கேட்டால் இதோ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் பவுட்ரு போட்டு கொஞ்சம் தூவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூவி விட்டாங்க. இதான ஃபைனல் டச்சு, இன்னும் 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 இருக்கா அப்படின்னு கேட்டால் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானது ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நல்லா பூ மாதிரி கொட்டுதா. இதுக்கு தான் இவ்வளோ நேரம் நான் பண்ணேன். பார்க்கவே புட்டு சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Narmatha with Bharathi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஃப்ரீயாக இருக்க டைமில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.